பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 41, இறைவார்த்தை 14. அஞ்சாதிரு, நான் உனக்கு துணையாயிருப்பேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அனுதினமும் உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து எங்களுடைய குடும்பத்தோடு ஒன்றாக மகிழ்ச்சியோடு இருக்க நீர் உதவி செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பயத்தின் ஆவியை எங்களுடைய வாழ்க்கையில் இருந்து அப்புறப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அச்சத்தின் ஆவியை எடுத்து மாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி. அனு தினமும் எங்களோடு நடந்து எங்களுக்கு துணையாய் வந்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை நோக்கி கூக்குரலிட்ட கூப்பிட்ட நேரத்தில் எல்லாம் என் மகனே மகளே, இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி எங்களுடைய கூக்குரலுக்கு பதில் கொடுத்து எங்களை தேடி வந்த அன்பு நேசரே உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களிலே எங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளையும் உமது திரு சமூகத்தில் ஒப்பு கொடுத்து உம்மோடு முகமுகமாய் பேசி உம்மோடு நாங்கள் இணைந்திருந்து ஜெபித்த வேளையிலே எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து உமது வார்த்தையின் வழியாக மன ஆறுதலை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய தாய் தந்தையருக்காக உமக்கு ஸ்தோத்திரம். குழந்தை செல்வத்தை கொடுத்து ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு துணை செய்ய நீர் கூட வந்து ஆண்டவரே இரவும் பகலும் கண் விழித்து பாதுகாத்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும், பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க வேண்டும், என் ஆண்டவர் விரும்பக்கூடிய உண்மை தன்மை எங்களுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும், நேர்மையோடு நடக்க வேண்டும், பொய்மைக்கு இடம் கொடுக்காதபடி தீமைக்கு இடம் கொடுக்காதபடி வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அனுதினமும் எங்களை நாடி வருகிறீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். தகப்பனே, இதுவரை எங்களுடைய வாழ்க்கையில் செய்த அனைத்து அற்புதங்களுக்காக உமக்கு நன்றி. இனியும் நாங்கள் வாழக்கூடிய நாட்களிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவர் வைத்திருக்கக்கூடிய வழிமுறைகளை நாங்கள் கற்றுக்கொண்டு எங்கள் ஆண்டவர் அமைத்து வைத்திருக்கக்கூடிய அனைத்து செயல்களையும் செய்து என் ஆண்டவருடைய பிரசன்னத்திற்கு கீழ் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
தகப்பனே, அநேக முறை நாங்கள் கண் இருந்தும் குருடர்களாக இருந்திருக்கின்றோம், காது இருந்தும் செவிடர்களாக இருந்திருக்கின்றோம். அந்த நேரத்திலே தகப்பனே, எங்களை ஆசீர்வதிக்க, எங்களை பலப்படுத்த, எங்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்ற நீர் எங்களை தேடி வந்தீர். அந்த நேரத்திலே பலப்படுத்தும் பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து, உற்சாகத்தின் ஆவியானவரை கொடுத்து எங்களை வழிநடத்தி இருக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, அந்த தருணத்திற்காக நன்றி சொல்லாமல் இருந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரே உம்மிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இனி வாழக்கூடிய நாட்களிலே அனுதினமும் என் ஆண்டவரை தேடி வந்து என் ஆண்டவர் செய்த அற்புதங்களை அறிக்கையிட்டு என் ஆண்டவர் செய்த அற்புதங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் எல்லோருமே பாவிகள், பாவம் செய்து நீர் கொடுத்த மகிமையும் மாட்சியும் இழந்து போய் இருக்கின்றோம். பாவம் செய்து நாங்கள் குற்றம் புரிந்து என் ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து போய் இருக்கின்றோம். நாங்கள் பாவம் செய்ததின் நிமித்தத்தில் என் ஆண்டவரை பிரிந்து தவிக்கின்றோம். பாவத்தின் நிமித்தம் குடும்பத்தில் அமைதியற்ற சூழ்நிலையும் சாபங்களும் சூழ்ந்திருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சாபத்தின் ஆவி எடுத்து மாற்றிடுவீராக. பாவ பழக்க வழக்கங்கள் மாறுவதாக, உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, மாசு மறுவற்ற இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாக நடக்கவும், உண்மைக்கு துணை போகவும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது வழியில் நடத்தவும் எங்களோடு கூட இருப்பீராக. யாருடைய வாழ்க்கையாவது நாங்கள் கெடுத்திருந்தால், யாருக்காவது தீமை செய்திருந்தால், ஏதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து விண்ணகத்தை நோக்கி கரங்களை உயர்த்துமிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் செய்த தவறுகள் எல்லாம் கண்முன்பாக நிற்கின்றது. ஆண்டவரே, இந்த தவறுகள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி ஆண்டவரே நீர் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருந்து மானிடரின் நிந்தைகளுக்கு கவலைப்படாதபடி, எங்களை பற்றி என்ன சொல்வார்கள் என்று நினைக்காதபடி வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஏசாயா 51வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மானிடரின் நிந்தைக்கு அஞ்சாதீர்கள், அவர் தம் இழி சொல் கேட்டு கலங்காதீர்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். இதுவரை தகப்பனே, மானிடர்கள் என்ன நினைப்பார்கள், மானிடர்கள் என்ன சொல்லுவார்கள், இதனால் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நிலைமையும் மாறுமாம் என்கின்ற எண்ணத்தோடு இருந்திருக்கின்றோம். மற்றவர்கள் பழித்து பேசும் பொழுது நாங்களும் பதிலுக்கு பழித்திருக்கின்றோம், இழிவாக பேசியிருக்கின்றோம், கெட்ட வார்த்தை போட்டு இருக்கின்றோம், அவதூறாக பேசியிருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஏசாயா 51வது அதிகாரம் 7வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மானிடரின் நிந்தைக்கு அஞ்சாதீர்கள், அவர் தம் இழி சொல் கேட்டு கலங்காதீர்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யாருடைய இழி சொல்லுக்கும் கவலைப்படாதபடி எங்களை அவமானப்படுத்தக்கூடிய வேளையிலே உமக்கு நன்றி சொல்லி நாங்கள் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையுள்ள தெய்வமே, ஆண்டவரே, எங்களுடைய தைரியத்தை நாங்கள் விட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே, நாங்கள் தைரியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே நீர் எங்களை ஆவலோடும் வல்லமையோடும் தேடி வந்திருக்கின்றீர். எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை விட்டுவிடாதபடி, எந்த சூழ்நிலையிலும் உமது மகிமை இழந்து போய்விடாதபடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எழுந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய செயல்முறைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரும் என் ஆண்டவர் இந்த நாளில் எனக்கு துணை செய்வார், எனக்குள் இருக்கக்கூடிய அச்சத்தின் ஆவியை எடுத்து மாற்றுவார், நிந்தை அவமானத்தை எடுத்து மாற்றுவார், மானிடரின் வார்த்தைகளுக்கு அஞ்ச மாட்டேன் என்று சொல்லி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். லூக்கா 12:4 சொல்லப்பட்டு இருக்கின்றது, உடலை கொல்வதை அன்றி வேறு எதுவும் செய்ய இயலாதவர்களுக்கு அஞ்ச வேண்டாம் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, ஆன்மாவை கொல்லக்கூடியவர் நீராய் இருக்கின்றீர். உடலை கொல்லக்கூடிய மனிதர்களுக்கு பயப்படாதபடி, சாத்தான் கொண்டு வரக்கூடிய போலித்தனமான திட்டங்களுக்கு அஞ்சாதபடி, சாத்தானுடைய தீ செயல்களுக்கு ஆண்டவரே துணை போய்விடாதபடி, என் ஆண்டவரோடு இணைந்து ஆண்டவரே பயத்தின் ஆவியை எடுத்து மாற்றி உற்சாகத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டுக்கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். வேதனையோடு ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு தவிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தின் நிமித்தம் HIV AIDS நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோயினாலும் கிட்னி சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் ஆண்டவரே வேதனை உள்ள இடத்தில் ஊற்றப்படுவதாக. நோயுள்ள இடத்திலே என் ஆண்டவருடைய கரம் தொட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை தொட்டவர்கள் குணமடைந்தார்களே. ஆண்டவரே, நீர் யாரையெல்லாம் தொட்டீரோ அவர்களெல்லாம் குணமடைந்தார்களே. அதே போல் ஒவ்வொருவரும் குணமடையக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தருவீர் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். தகப்பனே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, அன்பு தாயே, எங்களுக்காக தொடர்ந்து உமது மகனிடம் வேண்டி நாங்கள் ஒவ்வொரு நாளும் தைரியத்தை விட்டுவிடாதபடி அச்சத்தின் ஆவி எடுத்து மாற்றி எங்களுக்கு பலத்தை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.